அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு பிளாட்டு சேர்ந்த மாரி வடக்க பார்த்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. நகர் பிரிவில் வருது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. மீட்ரு கணக்கில் பார்க்குறப்ப மட்டும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு சதுரடி வரும். ஒம்பது மீட்ரு அகலம், பதினெட்டு மீட்ரு நீளத்தில் வரும். நான் தோராயமாக ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சதுரடி அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டாகவே இருக்குது. நல்ல ஒரு பெரிய லேஅவுட்டாக இருக்குது. ஒரு அஞ்சரை ஏக்கரில் வாங்கினவங்க இப்போ நம்ம பார்க்குற இந்த பிளாட்டை ரீசேல் பண்ணுறாங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவுலையும், பெரிய கோயிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுலையும், நல்லத்துக்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
அண்டி அக்கம் அண்டி அக்கம்.
நன்றி, வணக்கம்.